இன்றைய வேத வசனம் 1 கொரிந்தியர் 15:57. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். நம்முடைய ஜெயம் நம் கிறிஸ்துவால் உண்டானது. எப்படியெனில், நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்ற வார்த்தையின்படி, பாவத்திற்கு அடிமைகளாக பாவத்தையும் அதன் சம்பளமாகிய மரணத்தையும் மேற்கொள்ள முடியாமல் தவித்த நம்மை மீட்கும் பொருட்டு தேவன் தம்முடைய குமாரனை மரண ஆக்கினைக்கு ஒப்புவித்து தம்முடைய அன்பை விளங்க பண்ணினார். அன்றியும் மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் என்ற வார்த்தையின்படி, நம் கிறிஸ்து நமக்காக சிலுவையில் மரித்ததினால் மரணத்தையும் அதற்கு அதிபதியாகிய பிசாசையும் அவனால் உண்டாகும் பாவத்தையும் மேற்கொண்டு வெற்றி சிறக்கும்படி தேவன் நமக்கு கிருபை செய்தார். தம்முடைய ஒரே குமாரனாகிய கிறிஸ்துவை எங்களுடைய பாவத்திற்காக மரண ஆக்கினைக்கு ஒப்பு கொடுத்து எங்களை பிசாசை மேற்கொண்டு வெற்றி சிறக்கும்படி செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமேன்.